Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ். தொழிற்சங்க பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பில் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை சேலம் கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் அலுவலகம் முன்பு சரியாக பதினோரு மணி அளவில் தொழிற்சங்க உரிமை பொங்கல் வைக்கப்பட்டு மதியம் ஒரு மணி வரை சிறப்பாக பொங்கல் விழா நடைபெற்றது. கலந்து கொண்ட அனைவருக்கும் கூட்டமைப்பு கேலண்டர் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் பொங்கல் தொகுப்பு ஒரு கிலோ பச்சரிசி, இரண்டு குண்டு வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய், ஒரு முழு கரும்பு, இரண்டு வாழைப்பழம், தேங்காய், ஆரஞ்சு பழம் அனைத்தும் ஒரு பையில் போட்டு தொகுப்பாக வழங்கப்பட்டது. இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்த சேலம் மாவட்ட கூட்டமைப்பு நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் வருகை தந்து சிறத்து சிறப்பித்தமைக்கு என் நெஞ்சார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என மாநில தலைவர் கதிர்வேல் தெரிவித்தார். சேலம் மாவட்ட செய்திகளுக்காக சேலம் மண்டல நிருபர் வசந்தகுமாரி. தொடர்ந்து எங்களது செய்திகளை காண Satta Kavasam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.